Uzhavan media network நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு மூலிகை பதிவில் இன்று நாம் காண இருக்கும் மூலிகை அறுபதாம் பச்சை. இதை வந்து சதாப் இலை என்றும் கூறுவார்கள். இது வந்து ஒரு சிறு செடி இனத்தை சார்ந்தது. பார்ப்பதற்கு இதன் இலைகள் வந்து முருங்கை இலை போல் காணப்படும். இது வந்து முதுகு வலி, மூட்டு வலி மற்றும் மன அழுத்தத்தால் ஏற்படும் நரம்பு தளர்ச்சி இவைகளை குணமாக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். வாயில் உள்ள புழுக்களை அழிக்கும். சுளுக்கு, சதைப்பிடிப்பு, எலும்பு முறிவு ஆகியவைகளை சரி செய்யும். அதே நேரத்தில் உடல் நமது உடலில் உள்ள அணுக்களை பாதிப்படைய செய்யும் செல்களை அழிக்கும் திறன் இதன் இலைக்கு உண்டு. இதன் இலையை பூண்டு சேர்த்து கீரை மாதிரியாகவும் சாப்பிடலாம், துவையல் செய்தும் சாப்பிடலாம். இலையை உலர்த்தி தூள் செய்து அதிமதுரம், அதிமதுரப்பொடி, கரும் சீரகம், லவங்கம் சேர்த்து தூள் செய்து பனை வெல்லம் சேர்த்தும் சாப்பிடலாம். வைரஸ் நோயை குணப்படுத்தும். அதே நேரத்தில் இந்த செடி வளர்கிற இடங்களில் பூனையோ நாயோ வராது. அதே நேரத்தில் இது வந்து மஞ்சள் நிற பூக்களை உடையது. முக்கியமானது கர்ப்பப்பை கோ கோளாறுகளை நீக்கி நல்ல சிறந்த சேவை புரிகிறது இந்த அறுபதாம் பச் அறுபதாம் பச்சை, அதாவது சதாப்பிலை. மேலும் எங்களது Uzhavan media network யூடியூப் சேனலில் தினம் ஒரு மூலிகை மூலிகை பதிவை பார்த்து நிறை குறைகளை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஏ எஸ் என் சாமி, அங்கக ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை மற்றும் மூலிகை பண்ணை, திருவண்ணாமலை மாவட்டம், ஆதனூர் கிராமம். நன்றி, வணக்கம்.